அன்றைக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்த ஸ்டாலின் அவர்கள் அவசர அவசரமாக தாம்பரம் தொகுதியை தலைமையிடமாக கொண்டு ஒரு புதிய மாநகராட்சியை உருவாக்குவோம் என்று சொன்னார்கள். அதன் அடிப்படையிலே தேர்தல் முடிவடைந்ததற்கு பிறகு ஐந்து பேரூராட்சிகளையும் ஐந்து நகராட்சிகளையும் ஒருங்கிணைத்து இன்றைக்கு தாம்பரம் மாநகராட்சியாக உருவாக்கப்பட்டது. தாம்பரம் நகராட்சி என்கின்ற அந்த பெயர் பலகையை அகற்றிவிட்டு தாம்பரம் மாநகராட்சி என்கின்ற புதிய பெயர் பலகை அங்கே நிறுவப்பட்டது. அந்த ஒரு காரியத்தை தவிர இந்த தாம்பரம் மாநகராட்சியிலே வேற எந்த உருப்படியான காரியங்களும் இந்த மூன்று ஆண்டு காலத்திலே நடைபெறவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அன்பு பெரியவர்களை, மாண்புமிகு அம்மா அவர்கள் கூட பல்வேறு தொகுதிகளை பகுதிகளை ஒருங்கிணைத்து chennai மாநகராட்சியை விரிவுபடுத்தினார். அன்றைக்கு என்னுடைய மரியாதைக்குரிய அருமையன் பா பெஞ்சமின் அவர்கள் chennai மாநகராட்சியின் துணை மேயர். அவருடைய சிறப்பான நிர்வாகத்திலே மாண்புமிகு அம்மா அவர்கள் ஆயிரக்கணக்கான கோடிகளை ஒதுக்கி விரிவாக்கப்பட்ட அந்த புதிய பகுதிகளிலே பல்வேறு கட்டமைப்பு பணிகளை மேற்கொண்டு ஒரு புதிய மாநகராட்சி என்று சொன்னால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு உன்னதமான நிலையை அன்றைக்கு உருவாக்கி காட்டினார்கள். ஆனால் இன்றைக்கு புதிய மாநகராட்சியாக தாம்பரம் மாநகராட்சி உருவாக்கப்பட்டதை தவிர வேறு எந்த உருப்படியான காரியங்களும் நடைபெறவில்லை. பெரியோர்களே, நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு தாளம் தாம்பரம் மாநகராட்சியிலே நமது ஒன்பது மாமன்ற உறுப்பினர்களும் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள்.
மொபைல் தூக்காதண்ணா, மொபைல் தூக்காதண்ணா.
ஆனால் தொடர்ந்து அவங்களுடைய பகுதிகள் புறக்கணிக்கப்பட்டு வருகின்றன. மாண்புமிகு அருமையண்ணன் edapadiyar அவர்களுடைய பொற்கால ஆட்சியிலே இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு ஏரிகளுக்கு நிதி ஒதுக்கப்பட்டு சீரமைக்கப்பட்டன. ஆனால் இன்றைக்கு அத்தனை ஏரிகளும் கழிவு நீர் குட்டைகளாக இருக்கின்றன.
ஃப்ரண்ட்ல போகாதண்ணா.
இந்த மாநகராட்சி பகுதிகளிலே இருக்கக்கூடிய பூங்காக்கள் அருமையண்ணன் edapadiyar அவருடைய ஆட்சியிலே முறையாக ஆட்கள் நியமிக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு மது அருந்தும் கூடங்களாக இன்றைக்கு அந்த பூங்காக்கள் மாறிவிட்டது. பெரியோர்களை, நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எத்தனையோ ஆட்சிகள் தமிழகத்தில் இருந்திருக்கின்றன. ஏன் கருணாநிதி கூட ஆட்சியில இருந்திருக்கிறார்.
ஆனால் சுதந்திரம் பெற்றதற்கு பிறகு மோசமான ஆட்சி தமிழகத்தில் எது என்று சொன்னால் இப்பொழுது நடைபெற்றிருக்க கொண்டிருக்கக்கூடிய ஸ்டாலின் ஆட்சிதான் என்பதனை இன்றைக்கு பெரியோர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இன்றைக்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து ஆங்காங்கே அம்மா உணவகங்களை திறந்து ஏழை எளிய மக்களுக்கு பசியார ஒரு வழிவகையினை மேற்கொண்டார்கள். ஆனால் இன்றைக்கு தாம்பரம் மாநகராட்சியில் இருக்கக்கூடிய அம்மா உணவகங்களின் நிலைமை என்ன? அருமை அண்ணன் edapadiyar அவர்கள் கொரோனா காலத்திலே இலவசமாக உணவுகளை தந்தார்கள். கொரோனா என்கின்ற கொடும் தொற்று நாட்டு மக்களை பாதித்த போது ஏழை எளிய மக்கள் அம்மா உணவகத்தின் மூலமாக பசியாறினார்கள். இன்றைக்கு அந்த அம்மா உணவகத்தின் நிலை என்ன? இன்றைக்கு முப்பது சதவீதம் இருபது சதவீதம் பேர் தான் அந்த அம்மா உணவகத்துக்கு வருகை தந்து அங்கே போடக்கூடிய உணவுகளை உண்கிறார்கள். தரமில்லாத உணவின் காரணத்தினாலே இன்றைக்கு யாரும் அந்த உணவகம் பக்கம் திரும்புவது கிடையாது. பெரியவர்களே, இரண்டு தினங்களுக்கு முன்பு இந்த மாவட்டத்தின் அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் மாண்புமிகு அம்மா அவர்களை தரைக்குறைவாக பேசியிருக்கிறார்கள். நடிகர்கள் நாடாள முடியாது, அவர்களுக்கு அறிவு கிடையாது என்கின்ற தன்னுடைய கருத்தினை வெளியிட்டிருக்கிறார்கள். அருமை பெரியோர்களை, மாண்புமிகு அமர டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை தோற்றுவித்தார்கள். அவருடைய ஆட்சி காலத்திலே தான் அற்புதமான திட்டங்கள் எல்லாம் தமிழகத்திலே அரங்கேறின. இன்றைக்கு எண்ணற்ற மாணவர்கள் பலனடைந்து கொண்டிருக்கக்கூடிய சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்த சரித்திர நாயகன் புரட்சி தலைவர் அவர்கள் தான். அவர் அன்றைக்கு சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்ததன் அடிப்படையிலே தான் இன்றைக்கு தமிழகம் பள்ளி கல்வித்துறையிலே எல்லா மாணவர்களும் எல்லா பிள்ளைகளும் வீட்டிலே இருக்கக்கூடாது, பள்ளிக்கு செல்ல வேண்டும் என்கின்ற உன்னத நிலையை உருவாக்கி தந்தவர் புரட்சி தலைவர் அவர்கள். இன்றைக்கு அறிவை பற்றி பேசுவதற்கு திமுகவினருக்கு தகுதி இருக்கிறதா என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். கடந்த வருடம் ஆலந்தூர் பகுதியிலே ஒரு நிகழ்ச்சிக்கு வருகை தருகிறார் தாமோ அன்பரசன். அவரை விட்டு அந்த தகவல் பலகையிலே வாழ்த்துக்கள் என்று எழுத சொல்கிறார்கள். நீங்கள் எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். அந்த வாழ்த்துக்கள் என்று சொல்கின்ற அந்த வார்த்தையை எழுதுவதற்கு எப்படியெல்லாம் தாமோ அன்பரசன் தகரதம் போட்டார் என்பதனை நீங்கள் பார்த்திருப்பீர்கள்.
தமிழை வளர்க்கக்கூடிய இவர்களுக்கு ஒழுங்காக தமிழ் வார்த்தையை கூட எழுத முடியாத இவர்கள் அறிவை பற்றி பேசுவதற்கு தகுதியானவர்களா என்று எண்ணி பார்க்க வேண்டும். சரி, இவர்களை விட்டு விடுங்கள். இன்றைக்கு இந்த நாட்டில் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு அந்த தகுதி இருக்கிறதா? அவர் ஒரு பொதுக்கூட்ட மேடையிலே பேசுகிறார். மதில் மேல் பூனை என்பதற்கு பதிலாக பூனை மேல் மதில் என்று சொன்ன அதிமேதாவித்தான் இந்த நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதனை நீங்கள் நினைவிலே கொள்ள வேண்டும். இன்றைக்கு நடிகர்கள் நாடாள முடியாது, அவர்கள் அறிவற்றவர் என்று சொல்வதற்கான காரணம், நான் காமன் முரசோரை பார்த்து கேட்கிறேன். நீங்கள் நேரடியாகவே உதயநிதியை பிடிக்கவில்லை என்று சொன்னால் உதயநிதி நீங்கள் லாயக்கற்றவர், அறிவற்றவர் என்று சொல்லிவிட்டு போக வேண்டியது தானே. எதற்கு இப்படி சுற்றி வளைத்து நடிகர்களில் எல்லாம் நீங்கள் ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும்? அன்பு பெரியோர்களை, இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி எல்லா துறைகளிலும் இன்றைக்கு தோல்வி அடைந்து விட்டது. இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது. கடந்த இருநூற்றி இருபத்தி ஐந்து நாட்களிலே அறுநூற்று ஐம்பத்தி ஆறு கொலைகள் நடைபெற்றிருக்கிறது. மாதம் தோறும் மும்மாரி பொழியும் என்று சொல்வார்கள். ஆனால் இன்றைக்கு மாதம் தோறும் நூற்றுக்கும் மேற்பட்ட கொலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாநிலமாக தமிழகம் இருக்கிறது. இன்றைக்கு மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி காலத்திலே பல்லாவரம் தொகுதியிலே கொண்டு வரப்பட்ட திட்டங்களை எல்லாம் அருமையண்ணன் ப தன்சிங் அவர்கள் இங்கே வரிசைப்படுத்தி காட்டினார்கள். எவ்வளவு அற்புதமான ஆட்சி. மாண்புமிகு அம்மா அவர்கள் அந்த நாட்டிலே இருக்கக்கூடிய தாய்மார்களுடைய மேம்பாட்டிற்காக எத்தனை சிறப்பான ஆட்சி. இன்றைக்கு அண்ணன் தன்சிங் அவர்கள் பேசுகின்ற பொழுது கூட சொன்னார்கள், தமிழ் புதல்வன் திட்டம் என்கின்ற திட்டத்தை இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அன்பு பெரியவர்களை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறார்கள் சொன்னால், மாண்புமிகு அம்மா அவர்கள் கொண்டு வந்த லேப்டாப் வழங்கக்கூடிய அந்த முப்பதாயிரம் ரூபாய் திட்டத்தை ரத்து செய்து விட்டுத்தான் இன்றைக்கு ஆயிரம் ரூபாயை வழங்கி கொண்டிருக்கிறார். அது கூட வெறும் மூணு லட்சம் மாணவர்களுக்கு தான் இன்றைக்கு வழங்கப்படவிருக்கிறது. இதை ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், அம்மா அவர்கள் கொண்டு வந்த அற்புதமான திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு ரத்து செய்து விட்டார்கள். இன்றைக்கு தமிழகத்திலே வருவாய் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது, அதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் அந்த வருவாயை எல்லாம் எப்படி செலவழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கூர்மையான புத்தியற்ற முதலமைச்சர் இன்றைக்கு இப்படியெல்லாம் செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பொருளாதார பொருளாதார வல்லுநர்கள் இன்றைக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பெரியோர்களை, என்னுடைய அன்பு பெரியோர்களை, தாய்மார்களை, இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு நாட்டில் நிலவிக் கொண்டிருக்கக்கூடிய எண்ணற்ற சீர்கேடுகளை உங்கள் மத்தியிலே எடுத்துச் சொல்வதற்காகத்தான். எனவே இதனையெல்லாம் நீங்கள் உணர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரப்போகக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியிலே ஆட்சி அருமையின் edapadiyar உடைய தலைமையை கொண்டு வருவோம் கொண்டு வருவோம் என்று சொல்லி அதற்கான முயற்சிகளிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் இயக்கம் என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.